Salem மாவட்டம் ஏற்காட்டில் நிலவும் கடும் பனிமூட்டத்தால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் நமிதா. ஏற்காட்டில் இன்று அதிகாலை முதலே திடீரென மேகக்கூட்டம் வந்து தரையை போர்த்தியது போல் கடுமையான பனிமூட்டம் நிலவுகிறது. அது மட்டுமின்றி கடும் குளிர் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் அங்கங்கு தங்கு விடுதிகள் அப்புறம் ஹோட்டல்களில் அப்படியே முடங்கி கிடக்கின்றனர். ஏரி பகுதியில் உள்ள ஒண்டிக்கடை ரவுண்டானாவில் சாலையே தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் நிலவுகிறது. அந்த பகுதி மட்டுமின்றி பொதுவாக படகு இல்லம், ஏரி பூங்கா, அண்ணா பூங்கா, ரோசா தோட்டம், Pagoda point, ladies seat, gents seat, Servarayan மலைக்கோயில் ஆகிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் அனைத்துமே கடுமையான பனிமூட்டம் மற்றும் குளிர்காற்று நிலவுகிறது. இதனால் எதிர் நடந்து வருவதற்கு கூட தெரியாத நிலை ஏற்படுவதால் ஏற்காட்டில் மலைப்பாதையில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் எண்ணிக்கை இன்று கடும் சரிவு சந்தித்துள்ளது. அது மட்டுமின்றி வாகனங்கள் இயக்க முடியாத நிலவில் கடுமையான குளிர்காலம் மற்றும் புகை மண்டலமாக போன்று காட்சி அளிப்பதால் வாகன ஓட்டிகள் விளக்குகளை ஒளிரவிட்டபடி வாகனங்களை இயக்கி வருகின்றனர். மேலும் ஏற்காட்டில் மட்டுமின்றி ஏற்காட்டிலிருந்து Salem Yercaud அடிவாரம் வரையிலான 27 கொண்டை ஊசி வலைகளிலும் வாகனங்களை இயக்க முடியாமல் கடுமையான பனிமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் 20 கிலோமீட்டருக்கும் குறைவான வேகத்திலே வாகனங்களை இயக்குகின்றனர். அதுவும் கொண்டை ஊசி வளைவில் ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தியபடி மெதுவாக ஆமை வேகத்தில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. மேலும் ஏற்காட்டில் நிலவும் கடும் குளிர் காரணமாக காபி மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பிற தொழிலுக்கு செல்லக்கூடிய விவசாய கூலி தொழிலாளர்கள் தங்களது தொழிலுக்கு செல்ல முடியாமல் வீடுகளில் முடங்கி கிடக்கும் நிலைதான் காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் வருகை கடுமையாக சரிந்துள்ளது. குறைந்த அளவில் வந்த சுற்றுலா பயணிகளும் தங்கும் வீடுகளில் முடங்கி கிடப்பதால் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இருந்த போதிலும் குளிர் காற்றும் கடும் பனிமூட்டம் காரணமாக Yercaud படகு இல்லத்தில் படகுகள் சேவையானது காலை 8 மணிக்கு துவங்குவது வழக்கம். ஆனால் இன்று பனிமூட்டம் காரணமாக 11 மணிக்கு மேல்தான் படகு சேவை துவங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஏற்காட்டில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G square artistic enclave.